ஒரே ஒரு கேள்வியில, ஒரே ஒரு பிரஸ் மீட்ல மோடி, அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் அப்படின்னு மூணு பேரையும் பதற வைத்திருக்கிறார் டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். இன்னைக்கு கெஜ்ரிவால் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அடுத்த பதினாறு மாதத்தில் மோடியினுடைய அரசியல் என்பது அஸ்தமனமாகிறது, அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது அதோடு முடிகிறது என்று கெஜ்ரிவால் பற்ற வைத்த நெருப்புக்கு மோடி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிலே சொல்லாம அமைதியாக இருக்கிறார். அவருடைய அரசியல் என்பது முடிய போகிறதா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் எப்படி பதில் சொல்லுவாரு? இன்னொரு பக்கம் பார்த்தா அமித்ஷா பதறிட்டு பதில் சொல்றாரு கெஜ்ரிவாலுக்கு. அதே போல யோகி ஆதித்யநாத் இல்ல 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 அப்படின்னுட்டு அவர் ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்குள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள், உட்கட்சி பிரச்சனைகள், அடுத்தடுத்து மோடிக்கு இடத்தில் யார் வந்து உட்கார போவது அப்படிங்கிற கேள்விகள், இப்படியாக பாஜகவுக்குள் இருக்கக்கூடிய பல விஷயங்களை உரசி பார்த்திருக்கிறார் கெஜ்ரிவால். கூடுதலாக மோடிக்கு அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் பத்து வாக்குறுதிகளையும் கொடுத்திருக்கிறார் கெஜ்ரிவால். பாஜகவிற்குள் இன்றைக்கு தலைமை பதவிக்கான பூகம்பம் வெடிக்க தொடங்கி இருக்கிறதா? மோடிக்கு இன்னும் பதினாறு மாதங்கள் தான் அவருடைய அரசியல் என்கிற விஷயங்களினுடைய பின்னணியை விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கெஜ்ரிவால் மொதல் பிரஸ் மீட் ஜெயிலிருந்து வெளியில வராரு. இடைக்கால ஜாமீன் வாங்கிட்டு அனுமார் கோயிலுக்கு போறாரு. அனுமாரை கும்பிட்டுட்டு வெளியே வந்து ஒரு பிரஸ் மீட், அதுல ஒரு வார்த்தையை பத்த வச்சார். பாஜகவை பொறுத்தவரை மோடி கொண்டு வந்த ஒரு ரூல் இருக்கு, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாரும் இருக்கக்கூடாது. அடுத்த ஆண்டு செப்டம்பர் மாதம், அதாவது ஜூன்ல ரிசல்ட் வருதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் பதினாறு மாசம், செப்டம்பர் மாசத்தோட ஜிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிரும். அவர் அரசியலை விட்டு போயிடுவார். ஒருவேளை அவர் ஜெயித்தாலும் கூட பிரதமராக அமித்ஷா போவார். இது மொதல் பாயிண்ட். ரெண்டாவது, ஜி வந்து பாத்தீங்கன்னா மற்ற எதிர்கட்சி தலைவர்களை பிடிச்சி பிடிச்சி ஜெயிலில் போடுறாருங்கிறத தாண்டி சொந்த கட்சியிலே யாரும் வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கார். ஒருவேளை ஜி ஆட்சிக்கு வந்தா மொத ஆபத்து எதிர்கட்சி தலைவர்கள் எங்களுக்கு கிடையாது, அவருடைய முதலமைச்சராக இருக்கும் யோகி ஆதித்யநாத், நம்ம உத்தரப்பிரதேசத்துல இருக்கார் இல்லையா சின்ன ஜி அவர்கள், அவருக்கு தான் பெரிய ஆபத்து. அவரை வந்து முதலமைச்சர் பதவியை பிடுங்கிட்டு ஓரங்கட்டி ரெண்டு மாசம் கூட அவரை பதவியில இருக்க மாட்டாரு, டம்மி ஆக்கிடுவார் என்று கெஜ்ரிவால் பத்த வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள் பற்றி எரிகிறது. எல்லாரும் பாஜகவினர்லாம் பாஞ்சு பாஞ்சு பதில் சொல்றாங்க, இல்ல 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 ஜி தான் இருப்பாரு, ஜி தான் இருப்பார் அப்படின்னு. இங்க யாரு அவர்களுடைய ஏற்கனவே ஏபிவிபியிலிருந்து வந்த தேஜஸ்வி சூர்யா இருக்கார் இல்லையா, பெங்களூரினுடைய எம்பியாக, அவர்ல தொடங்கி அவர் தான் இறுதி கட்டம் மேலே அமித்ஷால தொடங்கி யோகி ஆதித்யநாத்ல இருந்து அமித் மால்வியால இருந்து அத்தனை பேரும் இன்னைக்கு கெஜ்ரிவாலுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கவனிக்க வேண்டியது, மோடி இது வரைக்கும் வாயை திறக்கல. கெஜ்ரிவால் அதைத்தான் தனக்கு பலமாக பயன்படுத்தி கொள்கிறார். எப்பா அவங்க ஓனரை சொல்ல சொல்லுப்பா அப்படின்னுட்டு, ஓனரா யாரு டக்ளஸ் அண்ணே அப்படிங்கிற மாதிரி கே ஜியை சொல்ல சொல்லுங்க, எழுபத்தஞ்சு வயசு அப்படின்னு மோடி கொண்டு வந்த ரூல் அப்போ வெறும் இவருக்கு அத்வானிக்கு மட்டும்தானா? எல்கே அத்வானியை ஓரம் கட்டிட்டு தான் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதற்காக மோடி அத்வானியை திட்டமிட்டு குறிவைத்து காலி பண்ணாரா என்கிற கேள்வியை பற்ற வைத்திருக்கிறார். ஸோ இப்போ இதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. டெக்கான் ஹெரால்டில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். P M must Modi must clarify if seventy five year retirement rule was only for L K Advani says Kejriwal அப்படின்னு அடுத்த நாளும் ப்ரெஸ் மீட்டில் அவர் முத நாள் போச்சு, ரெண்டாவது நாள் போச்சு, திரும்ப மோடியே எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு கெஜ்ரிவால் ஒரு ஹூக்கை மாட்டி இருக்கிறார். அப்போ இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு பரவ தொடங்குகிறது. ஏன்னா வெறும் இது வந்து அத்வானியோடு நிற்கலை. நீங்கள் முரளி மனோகர் ஜோஷியில் தொடங்கி பலரையும், சுமித்ரா மகாஜன் அவங்கள்ல இருந்து இப்படி பலரையும் இவர் காலி செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது அப்போ கட்டாயம் நீங்கள் பேசி ஆகணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷாவும் யோகி என்னென்ன பேசினாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு கெஜ்ரிவால் கொடுத்த கவுண்டருங்கிறது இன்னும் சுவாரஸ்யமானது. யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்கார், U P C M dismisses Kejriwal remark on P M Modi retirement opposition making attempts to அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த வயது குறித்து அவர் பேசியிருக்கிறத நாங்கள் நம்பலை, பிரதமர் மோடி தான் முழுக்க முழுக்க அவரை ஜெயிச்சார்னா அவர் தான் பிரதமராக இருப்பார். அதே போல் எங்களை வந்து east to west, north to south, அதாவது வடக்கிலிருந்து தெற்கு வரை, கிழக்கிலிருந்து மேற்கு வரை எல்லா பக்கமும் பிரதமருக்கான பெரும மரியாதை இருக்கிறது. அவர் ஜெய் அவர் தான் ஜெயிச்சு திரும்ப வர போறாரு. அவர் வந்தாருன்னா முழு டேர்ம் அவர் தான் இருப்பார் அப்படின்னு யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்கிறார். இந்த ஜெனரல் எலெக்ஷன் வர்றதுனால கெஜ்ரிவால் வந்து விக்சித் பாரத், ஆத்ம நிர்பார பாரத், ஏக் பாரத் ஸ்ரேஷ்டா பாரத் இப்படி பல விஷயங்களை பிரதமர் பண்ணதுனால இதை பார்த்து பொறுக்க முடியாமல் இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு யோகி ஆதித்யநாத் ஒரு மாதிரி சமாளிச்சிருக்கிறார். ஆனாலும் கூட யோகி ஆதித்யநாத்துக்கு பிரதமர் குறிவைக்கிறாரா என்கிற கேள்வி தொடர்ந்து இருந்து வருகிறது. நமக்கு ராமர் கோவிலினுடைய அந்த கடக்கால் போடுறது, அந்த பூமி பூஜை ஃபங்க்ஷனில் கூட கேமரா ஆங்கிளுக்குள்ளேயே அவர் வராமல் யோகியை கிட்ட சேர்க்காம, இப்போ கோவிட் டைமு எல்லாருக்கும் மாஸ்கை போட்டு தள்ளி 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 உட்கார வச்சுட்டு அந்த குருக்கள் அவரும் ஜியும் மட்டும்தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருந்தாங்க அந்த பூமி பூஜைக்குங்கிறத பார்த்தோம். அதற்கு பிறகு பல தருணங்களில் மோடி அவர்கள் அங்கே போகும்போதெல்லாமும் கூட யோகி ஆப்வியஸாக பிரதமர் சீஃப் மினிஸ்டர்னா பிரதமருக்கு தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இருக்குங்கிறது வேற. ஆனால் உள்ளுக்குள்ள யோகியே சைட்லைன் பண்ணுவாருன்னு நம்ம எதை வச்சு சொல்கிறோம்னா, ரெண்டு சீஃப் மினிஸ்டர்ஸை, ரெண்டு இல்லை பல சீஃப் மினிஸ்டர் காலி பண்ணியிருந்தார். நம்ம லிஸ்ட்டை பார்த்துடலாம். முதல்ல அவர் கை வச்சது மனோகர் லால் கட்டார். அதே போல் சிவராஜ் சிங் சௌஹான், இவர் ஹரியானா சிஎம், அவர் வந்து இதில் சிஎம்மாக இருந்தார். எங்கே அப்படின்னா மத்திய பிரதேஷில். அதே போல் வசுந்தரா ராஜே ராஜஸ்தான் அவங்கள காலி பண்ணது. இப்படி சத்தீஸ்கரில் ரமன் சிங் ரமன் சிங் எல்லாம் பெரிய லெவலுக்கு மெஜாரிட்டியோட இருந்தார். பெரும் அப்படியே போன எலெக்ஷனில் மொத்தமாக காலியாச்சு. அதோட அவருடைய அரசியல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். தேவேந்திர ஃபட்னாவிஸ் இன்னமும் மோடியை கம்பேர் பண்ணும்போது அவர் இளைஞர் தான். அவர் அடுத்த கட்டத்துக்கு பிரைம் மினிஸ்டராக, ஏன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய பேக்ரவுண்ட் இருக்கிறது, அவருடைய சமூக பின்புலம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்குள்ளே இருந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நீங்கள் எங்கன்னா அதிக சீட்டு கொண்ட ஒரு கட்சி துணை முதலமைச்சர் பதவியை எடுத்துக்கிட்டு கம்மியான சீட்டு கொண்டவரை முதலமைச்சர் ஆக்குமா ஆக்கியிருக்கே அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கான உதாரணம் தான் தேவேந்திர ஃபட்னாவிஸ் மகாராஷ்டிராவில். மோடி ஏன் அதை சோக் பண்ணார் அப்படின்னா, முதலமைச்சராக ஐந்து ஆண்டுகள் இருந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய பொருளாதார தலைநகரம்னா மும்பை, மகாராஷ்டிரா தான். அங்கே இருக்கக்கூடிய அந்த செல்வ வளம் அதனுடைய ஆக்சசபிலிட்டிலாம் கிடைச்சிருச்சுன்னா நாளைக்கு தனக்கு போட்டியாக ஃபட்னாவிஸ் சவால் விடக்கூடிய இடத்திற்கு வருவார் என்பதில் மோடி கவனமாக இருந்ததான் அவரை நம்பர் டூ ஆக்கினார் அப்படிங்கிறத பார்க்குறோம். கூடுதலாக எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ணார்னு சொல்லிட்டு இருந்துட்டு கட்சியை உடச்சிட்டு வந்த அஜித் பவாருக்கும் துணை முதலமைச்சர், அப்போ ரெண்டு பேரும் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்தோம். அப்போ இப்படியாக மோடி சொந்த கட்சிக்குள்ளே காலி பண்ணிட்டு வராருன்னும் போது யோகியை ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட்டாக பார்க்குறாருன்னா பார்க்குறாரு. ஆனால் இப்போ மோடியால் உடனடியாக எதுவும் பண்ண முடியாததுக்கு மொதல் காரணம் அவர் அங்கே தான் போட்டிடுறாரு உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று. ரெண்டாவது, யூபியை சுற்றி இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய தாக்கூர் மற்றும் இதர சத்திரியர்களுடைய போராட்டம். ஸோ உங்கள் கெஜ்ரிவாலை ஒரு தாக்கூராக காட்டி அவருக்கான பிரதிநிதித்துவம், ஒரு சத்திரியர் ஒருவருக்கான பிரதிநிதித்துவம் என்று காட்டி அதை சமாளிக்கிறதுக்காகவும் யோகியின் மீது பெரிய லெவலுக்கு நடவடிக்கை எடுக்கப்படல. அதை தாண்டி யோகிக்கு இருக்கக்கூடிய அந்த பேக்கப் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காகத்தான் இருக்கிறது கம்பேரிட்டிவ்லி மோடியை விட ஹார்ட் கோர். ஏன்னா மோடி வந்து குஜராத்தில் இந்த ஹிந்து அமைப்புகள் இருக்காங்கல்ல, அது வந்து விஸ்வ இந்து பரிஷத்தில் தொடங்கி மற்ற அமைப்புகள், அதாவது பாஜக ஆர்எஸ்எஸ் தவிர மீதி கிளையா எல்லா வேலை பார்க்கறதுக்கும் அவங்க ஆட்களை வச்சிருப்பாங்க. அப்படி இருந்த அமைப்புகள் அத்தனையும் மோடி குஜராத்தில் இருந்த போது காலி பண்ணார். காலி பண்ணிட்டு பிஜேபி மட்டும்தான் அப்படின்னு அவருடைய ஆட்சி காலத்திலேயே அவங்களெல்லாம் டூத்லெஸ்ஸாக பல்ல பிடுங்குற வேலையை பார்த்தாரு. ஏன்னா பவர் சென்டராக அவர் மட்டும்தான் இருக்கணும், அவரை தாண்டி வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னுட்டு அவர் அங்கேயே வேலை பார்த்தவர். ஸோ ஆனால் அப்போ அந்த காலத்தில் மோடி கூட புல்டோசரை கொண்டு போய் இடிப்பது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கலை. அந்த இடத்துல புல்டோசர் பாபாவாக இருந்து யோகி வருவது என்பது மோடிக்கு ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கிறது என்பது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இது ஒரு சைடு இருக்கும்போது இன்னைக்கு மோடி யோகியை த்ரெட்டாக பார்க்கிறார். பட் ஸ்டில் எலெக்ஷன் முடியட்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் வருகிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ் இந்த இடத்துல தான் ரெண்டு முதலமைச்சர்கள் மோடியால் டம்மி ஆக்கப்பட்ட அல்லது பதவி கொடுக்க முடியாது என்று நிராகரிக்கப்பட்ட ரெண்டு முதலமைச்சர்களை எம்பியாக கூப்பிட்டுட்டு வருதுங்கிறத பார்க்குறோம். நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சா எம்பியாக இருந்த யோகி ஆதித்யநாத் தான் எம்எல்சி ஆக்கி அவரை சீஃப் மினிஸ்டர் ஆக்க கடந்த காலத்தில் அனுப்புனாங்க அப்படிங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ இப்படி ஒரு கேம் ஆடுறாங்கிறத பார்க்குறோம். இதை விட மிக முக்கியமானது அமித்ஷா தான் ரொம்ப பதறி போயிட்டாரு. என்னையா அது மோடிக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா நானா ஒன்றரை வருஷத்தில் அப்படின்னுட்டு அவர் பதறி போய் அதை அதை பார்க்குறோம். They are spreading misconception. Amit Shah sharp reply to Arvind Kejriwal's jibe over P M Modi's retirement age. இவர் அமித்ஷா எந்த லெவலுக்கு போயிட்டார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் மோடி பிரதமர் கிடையாது, அதுக்கு அப்புறமும் அவர் தான் பிரதமர் அப்படின்னு அந்த லெவலுக்கு அவர் போயிட்டார். வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அப்படிங்கிற லெவலுக்கு அமித்ஷா அவர்கள் போய்விட்டார். அஃப்கோர்ஸ் நம்ம பேசிக்கலாக பார்த்தோம்னா அரசியல் கட்சியில் அப்படிதான் பேசி ஆகணும். இன்னைக்கு யா இவர் தான் பிரதமர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்களான்னா மீண்டும் பாஜக வர வேண்டும், ஆப்கி பார் சார்சோ பார் தான், ஆப்கி பார் மோடி சர்க்காருங்கிறத மோடி இந்த இதில் பயன்படுத்தலை அப்படிங்கிறத பார்க்குறோம். மோடிக்கும் தெரியும், கடந்த முறை வென்றதை விட ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு காலியாச்சுன்னா தான் ஆட்சி அமைக்கிறதுக்கான அந்த முயற்சியை பிஜேபி செய்தாலும் கூட பிரதமர் கிடையாது என்பது மோடிக்கும் தெரியும். அப்படிங்கிறதுனால தான் அவர் திரும்ப திரும்ப மோடியினுடைய கேரண்டிங்கிறதே நீங்கள் அவர் பிரச்சாரத்தில் பேசுறது இல்லை. முசல்மான் முசல்மான் முஸ்லிம்ஸ்ன்னுட்டு வெறும் மத வெறுப்பை மாத்திரம்தான் அவர் பேசுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக கெஜ்ரிவால் கொளுத்தி போட்டது, அவர் பற்ற வைத்த நெருப்பு அப்படிங்கிறது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பாஜகவுக்குள்ளேயே இன்னைக்கு எல்லாரும் கெஜ்ரிவாலுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பதே இந்தியா கூட்டணி அவங்க அஜெண்டாவை செட் பண்ணக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பதற்கான முதல் படியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி இருக்கும்போது பாஜகவை அதிரவிடக்கூடிய வகையில பத்து தேர்தல் வாக்குறுதிகளை நம்முடைய கெஜ்ரிவால் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த இம்சரேசன் இருபத்தி மூணாம் புலிகேசில் லாஸ்ட் கிளைமேக்ஸில் பத்து கட்டளைகள் அப்படிங்கிற மாதிரி பிறப்பிப்பாங்க. இது அப்படி கிடையாது. அதை தாண்டி அவர் பல விஷயங்களை பேசியிருக்கிறார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும் பொழுது ஆட்சிக்கு வரும் பொழுது ஆம் ஆத்மி அதில் அங்கம் வகிக்கக்கூடிய அரசாக அது அமையும். அப்படி அமையும் பொழுது ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் நான் இந்த தேசத்தினுடைய மக்களுக்கு பத்து வாக்குறுதிகளை தருகிறேன்னு கொடுத்திருக்காரு. முதல் விஷயம், இருபத்தி நான்கு மணி நேரம் தடையில்லா மின்சாரம். அவர் என்ன சொல்றாருன்னா, அரசு தொடர்ந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்தியா முழுக்க பரவலாக தடையில்லா மின்சாரம் என்பதை உறுதி செய்வோம். ரெண்டாவது, எக்கனாமிக்கலி அதாவது ஒரு ஏழைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இருநூறு யூனிட் ஃப்ரீ இலவச மின்சாரம் அப்படிங்கிறத தேசம் முழுக்க நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னுட்டு விலையில்லா மின்சாரம் அப்படிங்கிறத அவர் உறுதி செய்வதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார். இது முதல்ல. ரெண்டாவது, கல்வித்துறையில் சீர்திருத்தம். கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு பல இந்த பிரச்சனைகள் இருக்கிறது, அது அத்தனையும் சரி செய்வோம். இந்த நாட்டில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்வி என்பது முழுக்க முழுக்க இலவசமாக அவர்களுக்கு இருப்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் நாங்கள் செயல்படுவோம், கல்வித்துறையில பெரிய சீர்திருத்தங்களை கொண்டு வருவோம் என்று ரெண்டாவது வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். மூன்றாவது, சுகாதார மேம்பாடு. சுகாதார மேம்பாடுன்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில இங்கே நமக்கு அம்மா மினி கிளினிக்னு இந்த எடப்பாடி அவர்களுடைய அந்த லாஸ்ட் ஆட்சி காலத்தில், கடந்த ஆட்சி காலத்தினுடைய இந்த கடைசி ஆண்டுகளில் ரொம்ப நிறைய அதை கொண்டு வந்தாங்க. ஏற்கனவே இருந்த கிராமப்புற சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களுடைய இதை தாண்டி இதுவும் ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றது. இன்றைக்கி அதை வந்து டிஸ்மேண்டில் பண்ணிட்டாங்கங்கிற குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டாக மூவபிளாக இல்லை அங்கே இருக்கக்கூடிய வகையில் டெல்லியில் மொஹல்லா கிளினிக் அப்படின்னு அவங்க தொடங்கி வச்சுருந்தாங்க. அந்த கிளினிக்கை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திற்கும் நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம். அதே போல் ஒவ்வொரு பகுதியிலும் பார்க்கும்போது டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்ஸை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல், அதாவது பன்னோக்கு மருத்துவமனை, பலவிதமான வசதிகள் இருக்கக்கூடிய வகையில் மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக்ஸாக ஹெல்த் கேர் ஆக்சஸ்க்கு நாங்கள் உறுதி செய்யக்கூடிய வகையில் மாவட்டம் தோறுமே பல்நோக்கு மருத்துவமனைகள், மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக்ஸை கொண்டு வருவோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது மூன்றாவது வாக்குறுதி. நான்காவது பார்த்தோம் அப்படின்னா தேசிய பாதுகாப்பு. ஆர்மிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுமையான சுதந்திரத்தை கொடுத்து அவர்களுக்கான முழு தன்னாட்சி அதிகாரத்தை கொடுத்து to reclaim land from China. China கைப்பற்றி இருக்கக்கூடியது வந்து மோடிக்கு மிகப்பெரிய ஒரு, மோடி சொல்லாத ஒரு வார்த்தை. அவர் அதானி அம்பானிங்கிற பேரை கூட மோடி இந்த தேர்தலில் பயன்படுத்தி விட்டார். ஒரு பத்தாயிரம் முறையாவது பாகிஸ்தான் என்று சொல்லியிருப்பார். ஆனால் அவர் சீண்டாத ஒரு பெயர் என்றால் அது சீனா. அந்த சீனாவை குறித்து இவர் பேசியிருக்கிறார். சீனா ஆக்கிரமித்திருக்கக்கூடிய நிலங்களை கை மீண்டும் இந்திய பகு நிலப்பகுதியை கைப்பற்றி கொண்டு வாருங்கள் என்று முழு சுதந்திரத்தை, முழுமையான தன்னாட்சி அதிகாரத்தை நாங்கள் ஆர்மிக்கு கொடுப்போம் அப்படின்னு பேசியிருக்கிறார். கூடுதலாக டிப்ளமேட்டிக் எஃபெக்ட் எஃபர்ட்டையும் நாங்கள் கொண்டு வருவோம், அதாவது ராஜதந்திர ரீதியாக பேசி அதை மூவ் பண்ணுவது என்பதையும் கூட நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அது வந்து தோற்று போகக்கூடிய சூழல் வரும் என்றால் நாங்கள் இந்தியாவினுடைய இந்த இறையாண்மைக்காக நம்முடைய நிலப்பகுதியை மீட்போம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை அவர் பதிவு செய்கிறார். அதுக்கான விஷயங்களை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அதற்கான முயற்சிகள். ஐந்தாவது மிக முக்கியமானது, வட இந்தியாவில் பெரிய அளவுக்கு இம்பாக்ட் ஆகக்கூடியது அக்னிவீர் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்வோம், கைவிடுவோம், அதை டிஸ்மேண்டில் பண்ணிடுவோம், டீகம்பட்டலைசேஷன் பண்ணிடுவோம் என்று பேசியிருக்கார். இந்த அக்னிவீர் அப்படிங்கிறது இராணுவத்துக்கு கான்ட்ராக்ட்ல ஆள் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்கீமை இவ்வளவு ஆண்டுகள் தான் ஒரு நிரந்தர வேலையாக அல்லது குறிப்பிட்ட ஆண்டுகள் நீங்கள் சர்வீஸில் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. அதற்கு பிறகான ஓய்வூதியம் மற்ற பெனிஃபிட்ஸ் எதுவும் இல்லாமல் கான்ட்ராக்டுக்கு ஆள் எடுத்தால் அவர்களுக்கு என்ன மரியாதை இருக்கும் அல்லது என்ன அவர்களுடைய அந்த பதவி காலம் முடிந்த பிறகான அந்த பலன்கள் இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா? இது எதுவுமே ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து எதுவும் இல்லாமல் போகக்கூடிய வேலை. இதை நாங்கள் ஒழித்து கட்டுவோம் என்பது அவருடைய ஐந்தாவது வாக்குறுதியாக இருக்கிறது. ஆறாவது விவசாயிகள் நலன் அப்படிங்கிற விஷயத்தை தொட்டிருக்கிறார். Fair compensation for crops based on Swaminathan report to ensure farmers live dignified lives. இது ரொம்ப முக்கியமானது. எம் எஸ் சுவாமிநாதனுக்கு சமீபத்தில் மோடி அரசு பாரத ரத்னா விருது கொடுத்தது. பாரத ரத்னா விருது அப்படிங்கிறது மிகப்பெரிய கௌரவம். ஆனால் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய மகளே கூட சொன்னார்கள், அப்பா வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணி ரிசர்ச் பண்ணி விவசாயிகளுக்காக அவர்களுடைய விஷயங்களுக்காக ஒரு ரிப்போர்ட் ஒன்று சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் விவசாயிகளுக்கு கால்குலேட் பண்ணி அவர்களுக்கான அவர்கள் விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு உரிய மதிப்பை, பணத்தை, விலையை கொடுப்பது அப்படிங்கிறத உறுதி செய்யணும். அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற அந்த விஷயத்தை உறுதி செய்யறதுக்கு நீங்கள் அந்த ரிப்போர்ட்டை அமல்படுத்துறது தான் அவருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதையாக இருக்கும் என்று சுவாமிநாதன் அவர்களுடைய மகள் பேசினார். அந்த வீடியோ கூட வைரல் ஆச்சு. ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் இது முழுக்க முழுக்க சொல்லப்பட்டிருக்கிறது. எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய பரிந்துரையின்படி அந்த மெத்தடில் கால்குலேட் பண்ணியே குறைந்தபட்ச விலையை உறுதி செய்வோம், விவசாயிகளுக்கான விளைபொருட்கள் அதுக்கான எல்லாவற்றையும் நாங்கள் உறுதி செய்வோம். மினிமம் ப்ரைஸ் அப்படிங்கிறது அது புயல், மழை, என்ன மாதிரியான சூழல் வந்தாலும் அதில் இருக்கக்கூடியது, அதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நஷ்ட ஈட்டிலிருந்து அத்தனையும் ப்ராப்பராக ஒரு ஒரு சிஸ்டத்தை ஆப்டிமைஸ் பண்ணுவோம், டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வருவோம் அப்படிங்கிறதெல்லாம் ராகுலும் பேசியிருந்தார். அதை கெஜ்ரிவாலும் தொட்டிருக்கிறார். ஸோ விவசாயிகள் நலன் சார்ந்து அப்படிங்கிறது ஆறாவது. ஏழாவது, தன்னுடைய மாநிலம் டெல்லிக்கு மாநில அந்தஸ்து வழங்குவது அப்படிங்கிறது தான் ஏழாவது விஷயமாக இருக்கிறது வாக்குறுதி. டெல்லிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியினுடைய அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய மிக நீண்ட நாள் கோரிக்கையாக இருப்பது, நாங்கள் ஒரு மாநிலம் கிடையாது, என்னன்னாலும் ஒரு யூனியன் டெரிட்டரி தான். சட்டமன்றம் இருந்தாலும் கூட சட்டமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எண்பது எம்எல்ஏக்கள் உள்ளே போய் அவர்கள் சட்டம் இயற்றக்கூடிய இடத்தில் இருந்தாலும் கூட கவர்னராக இருக்கிறவர், அதாவது லியூட்டினன்ட் கவர்னராக, துணைநிலை ஆளுநராக இருக்கிறவருக்கு பல அதிகாரங்கள் கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக இது தொடர்பாக ஒரு சட்டத்தையே இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசு கொண்டு வந்தது. கெஜ்ரிவாலை காலி பண்ணுறதுக்கு ஆம் ஆத்மியை கவர்மெண்ட்டை நடத்த விடக்கூடாது என்பதற்காகவே இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு கொடுத்த தீர்ப்புக்கு மாறாக எதிராக ஒரு சட்டத்தை இயற்றி, ஒரு கொடுஞ்சட்டத்தை இயற்றி இருக்கிறார் மோடி. ஸோ அதை ரிப்பீல் பண்ணுவதற்கான வேலைகள்ங்கிறது இன்பில்ட்டாக நடக்கும். டெல்லிக்கு மாநில அந்தஸ்தை நாங்கள் வழங்குவோம், ஒரு பூரண மாநிலமாக அதை செயல்படும், யூனியன் பிரதேசம் கிடையாது அப்படிங்கிறது ஏழாவது பாயிண்ட்டு. எட்டாவது, வேலைவாய்ப்பு உருவாக்கம் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். இந்தியா பிளாக் வந்து ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்புகளை நாங்கள் உருவாக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம், டு அட்ரஸ் அன்எம்ப்ளாய்மெண்ட் கன்சர்ன்ஸ் அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்பு சொல்லுவதாக, செய்து தருவதாக சொன்ன மோடி பத்து ஆண்டுகள் கழித்து அது குறித்து வாயவே திறக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு அது இன்னைக்கு பத்து வருஷம் கழிச்சு கூட அடுத்த வருஷத்துலேருந்து நான் கொடுப்பேன்னு கூட அவருக்கு சொல்ல மனசு வரல. அடுத்த ஆட்சி காலத்தில் கூட நாங்கள் வந்தோம்னான்னு அவருக்கு சொல்ல மனசு வரலன்னும் போது ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்பை இந்த முறை கெஜ்ரிவால் கையில் எடுத்திருக்கிறார். வேலைவாய்ப்பின்மை இது இளைஞர்களிடம் எந்த அளவுக்கு ஈடுபட போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்பதாவது, ஊழலை ஒழிப்பது அப்படிங்கிறது, ஊழலுக்கு எதிரானது. இதை வந்து கெஜ்ரிவால் பேசிதான் ஆகணும். ஏன்னா அந்த ஊழல் ஒழிப்பு, ஊழல் எதிர்ப்பு, இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன்ல இருந்து தான் அவருடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கியது. அண்ணா ஹசாரே அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் இருந்தார். அநேகமாக நமக்கு பலருக்கும் மறந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான். யூபிஏ ஒன் அண்ட் டூவில் ஊழல் மிகப்பெரிய அளவுக்கு நடந்தது. பல விதமான ஊழல்கள் குற்றச்சாட்டுகளாக வந்தது, வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன, எல்லாம் போச்சு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து மிகப்பெரிய போராட்டம், உண்ணா நோன்பு அப்படின்னுட்டு காந்தியவாதியாக ஒரு கதர் ஜிப்பா கதர் குல்லா போட்டுக்கிட்டு வந்து கெஜ்ரிவால்லாம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த அமைப்புக்கு அவர் வந்து செய்தி தொடர்பாளராக இருந்தார். வேற சில ஆர்கனைசேஷனல் பொறுப்புலையும் இருந்தார். கிரண் பேடி, இவர் அவர் அண்ணா ஹசாரேவை படுக்க வச்சு சுற்றி ஒரு நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. அது அப்படியே கூட்டம் பல்கி பெருகு. இந்தியாவே இன்னைக்கு இந்தியாவினுடைய குரலாக ஊழலுக்கு எதிராக அப்படின்னு வந்திருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு பாஜக அரசு பல விஷயங்களை செய்திருக்கிறது. நம்ம தொடங்கின இடத்துல இருந்தே ஆரம்பிக்கிறோம், அதை அதை அதையும் விட்டுறக்கூடாது இல்லையா, எங்கே ஆரம்பிச்சோமோ அப்படின்ற மாதிரி பாஜக செய்திருக்கக்கூடிய ஊழல்களை நாங்கள் முறைப்படி விசாரிப்போம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஊழலிலிருந்து பாஜகவில் சேர்ந்தவுடன் தப்பிக்கப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, அந்த பாஜகவினுடைய வாஷிங் மிஷின்ல அவர்கள் அத்தனை பேருக்கும் உரிய விசாரணை என்பது நடத்தப்படும். கூடுதலாக அவரவர் செய்த விஷயத்திற்கு கட்சி மாறிட்டாங்க, கூட்டணி வச்சிட்டாங்க என்பதற்காகலாம் விடக்கூடாது. பல விதமான சட்டங்கள் இது தொடர்பாக கொண்டு வரப்பட்டதையும் கூட நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒன்பதாவது. பத்தாவது வாக்குறுதியாக கெஜ்ரிவாலுக்கு இருப்பது ட்ரேட் அண்ட் இண்டஸ்ட்ரி ப்ரமோஷன், அதாவது வணிகம் மற்றும் தொழிற்துறை அதனுடைய மேம்பாடு அப்படிங்கிறத தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜிஎஸ்டி தொடர்பான விஷயங்களை நாங்கள் சிம்பிளிஃபை பண்ணுவோம். பல விஷயங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறது, அதை வந்து சிம்பிளிஃபை எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த மாதிரி வரி வருவாயில் நாங்கள் பண்ணுவோம், அதை மாற்றி அமைப்போம். அதனுடைய அந்த பிராக்கெட்ஸை, அதனுடைய அந்த ஷே அதனுடைய ஸ்ட்ரக்சரை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும், ஜிஎஸ்டி தொடர்பான விஷயங்களை பிஎம்எல்ஏலேருந்து நாங்கள் ரிமூவ் பண்ணுவோம் அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். டு சர்ப அதே போல் இந்தியா என்பது உற்பத்தி துறையில் சைனாவை தாண்டி முன்னேறி ஜெயிக்க வேண்டும், அதற்கான விஷயங்களையும் நாங்கள் செய்து தருவோம் என்று கெஜ்ரிவால் பத்து வாக்குறுதிகளை தெரிவித்திருக்கிறார். இதை அவர் எப்படி கொண்டு போக போறாங்க, அடுத்தடுத்து என்னென்ன கட்டங்களுக்கு போக போகிறது, இது எடுபட போதா அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு கெஜ்ரிவால் பேசியிருக்கக்கூடிய பல விஷயங்கள் ரூரல் செக்டாரும் சரி அர்பன் செக்டார்லேயும் ஒரு பேசுபொருளாக மாற வல்லமை பொருந்தியதாக இருக்கிறது. இப்போ இந்த அக்னிவீர், வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூரலுக்குள்ளையும் எதிரொலிப்பதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. பேசிக்கலி ஆம் ஆத்மி அப்படிங்கிறது ஒரு அர்பன் பார்ட்டியாக, அதாவது நகர்ப்புற பார்ட்டியாக டெல்லியில் இருந்தாலும் கூட அவர்கள் பஞ்சாபை கைப்பற்றியது என்பது அந்த சமூகம், அவர்களுடைய வாழ்வியல் நிலை, அங்கே இருக்கக்கூடிய அர்பன் ரூரல் டிஃப்ரென்சஸ் அப்படிங்கிறதெல்லாம் அதனுடைய அந்த டெமோகிராஃபியினுடைய அந்த டைவர்சிட்டி இந்தியா முழுக்க பரவலாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட ஒவ்வொரு கிராமங்களிலும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஆம் ஆத்மி இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கால்கோள் பதித்து கொண்டிருக்கிறது. இதில் பல விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கட்சிகளுமே இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாரும் பேசக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்து இந்த பத்தில் வராது அப்படிங்கிறத பார்க்குறோம். ப்ராப்ளமேட்டிக்கான விஷயங்களை கெஜ்ரிவால் தொடலை அப்படிங்கிறது தான் கவனிக்கத்தக்கது. ஸோ இது வந்து ஒரு கெஜ்ரிவாலினுடைய ஒரு அட்டாக்காக இருக்கிறது. இதை தாண்டி பாஜகவுக்குள் அவர் பற்ற வைத்திருக்கிற நெருப்பு அப்படிங்கிறது தான் கூடுதல் கவனத்தை பெற்றிருக்கிறது. மோடிக்கு இன்னும் அரசியல் வெறும் பதினாறு மாதங்கள் தானா அப்படின்னா, ஒருவேளை ஆட்சியை பிடிக்காமல் போனால் எதிர்கட்சி தலைவராகவே மோடி உட்காருவாரா, அதை ஆர்எஸ்எஸ் அனுமதிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். அதற்கு பிறகு அமித்ஷா என்ன ஆவார், யோகி ஆதித்யநாத் என்ன ஆவார், எதுக்கு சிவராஜ் சிங் சௌஹானையும் மனோகர்லால் கட்டாரையும் கூப்பிட்டுட்டு வராங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நிலைகளை நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கும். ஜூன் நாலுக்கு பிறகு பலவிதமான கேள்விகள், அதற்கான பதில்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த நிலைகளில் இதனோட அப்டேட்ஸையும் பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.